ஓம் சாய்ராம். நீங்கள் எத்தனை புண்ணிய நதிகளுக்கு போய் குளித்தாலும் அல்லது புண்ணிய கோயில்களுக்கு போய் சேர்ந்தாலும் உங்களுடைய பாவங்களும் கர்மாவும் கண்டிப்பாக குறையாது. ஏன் குறையாது? அதை பற்றி தான் இந்த டீட்டெயில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த பாவங்கள் குறையாது சாய்ராம். ஏன் குறையாதுன்றதை இப்போ நாம் பார்க்கலாம். எனக்கு இந்த வாரத்தில் மட்டும் ஒரு மூணு ஃபோன் காலை ரொம்ப ரொம்ப குறிப்பிட்டு சொல்லணும். முதல்ல ஒரு சாய் சகோதரி பேசுனாங்க. அவங்க தன்னுடைய கணவர் பாபாவோட தீவிரமான பக்தர் மாதிரி இருப்பாராம், பாபாவை கும்பிடுவாராம். ஆனாலும் தன்னுடைய மனைவி, அதாவது அவங்களுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய எந்த உரிமையும் கொடுக்கறது இல்லையா, எது இருந்தாலும் அவர் தான் முடிவு பண்ணுவாராம். வீட்டில் அவங்கள ஒரு மனைவியாக கூட மதிக்கிறது இல்லை. ஆனால் பாபா இவரை கும்பிட்றாரு, இதில் புண்ணியம் கிடைக்குமா அவருக்கு? ஏன்னா மனம் வந்து அவங்க சொன்ன வார்த்தையை பாபா ஊந்து ஊந்து கும்பிட்றாரு, பாபா இவர் மனசை மாற்ற மாட்டாரான்னு சொல்லி அவ்வளவு மனம் வந்து சொன்னாங்க. ரெண்டாவது விஷயம், ஒரு சகோதரர் ஃபோன் பண்ணார். அவருடைய அண்ணன் பாபாவோட அவ்வளோ பக்தராம், ஷிரடிக்கெல்லாம் போயிட்டு வராராம், வருஷம் வருஷம் போயிட்டு வரார் சாயண்ணா. ஆனால் எங்கள் அப்பாவோட சொத்து எங்களுக்கு மொத்தம் மூணு பேர், அவரோட சேர்த்து மூணு பேர், எங்கள் ரெண்டு பேருக்கு இது வரைக்கும் பங்கு பிரித்து தராமல் அவர் மட்டும் அனுபவிக்கிறாரு. நாங்கள் போய் கேட்டால் எங்களை அடிக்க வராரு, எங்களை திட்டுறாரு. அவர் கொஞ்சம் அரசியல் செல்வாக்கு இருக்கிறதுனால நாங்கள் அவர் கூட சண்டை போட முடியல. நாங்கள் வறுமையில் இருக்கிறோம், எங்களுக்கு உரிய பங்கை கொடுங்கன்னு தான் கேட்குறோம், அதிகமாக கூட கேட்கல, ஆனால் தர மாட்டுறாரு. ஆனால் அவர் வெளியே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு தீவிரமான பாபா பக்தர் மாதிரி இருக்கிறாரு, இவருக்கு பாபா எதுவும் தரமாட்டாரா அப்படின்னு அவர் ஃபோன் பண்ணார். மூணாவது ஒருத்தர் ஒரு சாய் சகோதரி ஃபோன் பண்ணாங்க. அவங்க சொன்ன விஷயம், சாயனா நான் கல்யாணம் பண்ண போனேன், மாமியார் வீட்டுக்கு போனேன். இப்போ போய் ஒரு மூணு மூணு மாதம் ஆறு மாதம் ஆகுது போல இருக்கவங்க. அவங்க எல்லாருமே பார்த்தா பாபாவோட பக்தர் தான். ஆனால் என்னை ஒரு மருமகளாக ஏற்றுக்காம பல சித்திரவாதிகள் சில சி வேலைகள் செய்கிறாங்க. அந்த மாமியார் மருமகளுக்குள்ளே இருக்கிற அந்த பிரச்சனை ஓடின்னு இருக்குது. எனக்கு மன வருத்தமாக இருக்குது. நானும் பாபாவை தான் கும்பிட்றேன், இவங்களும் பாபாவை தான் கும்பிடுவாங்கன்ற நம்பிக்கையில் நான் அந்த குடும்பத்தில் பொண்ணை கல்யாணம் பண்ணி ஓகே போயிட்டேன். இதை என் கணவரும் கேட்க மாட்டுறாரு. இப்போ பாபா இருந்து எனக்கு என்ன பயன்? என் குடும்பத்தை என்னை நல்லபடியாக ஏற்றுக்க வேண்டியது தானே, நீங்கள் பாபா கிட்ட வேண்டிங்கன்னு சொன்னாங்க. இப்படி ஒரு மூணு பேரோட ஃபோன் கால். இவங்க மூணு பேருமே நல்லா பாபாவை கும்பிட்றவங்க. ஆனால் அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துன்னு இருக்கிறாங்க. பாபா சொன்ன கருத்துக்கு ஆப்போசிட்டாக நடக்கிறாங்க. இவங்களுக்கு பாவங்கள் சேருமா புண்ணியங்கள் சேருமான்னு நீங்கள் தான் பதில் சொல்லணும். இப்படிப்பட்ட நபர்கள் பாபாவை கும்பிட்றதுனால ஏதாவது பலன் இருக்குமானா கண்டிப்பாக இருக்காது. ஒரு சின்ன கதை மூலம் மட்டும் நான் உங்களுக்கு அதை விளக்கலாம்னு சொல்லலை. ஒரு ஊரில் மிகப்பெரிய மகான் இருப்பார். அந்த மகான் என்ன பண்ணுவார், அவர் ஆசிரமத்தில் உட்காந்துருக்கும் போது அந்த கிராமத்துலேருந்து ஒரு பத்து பேர் வருவாங்க. பத்து பேர் வந்து, ஐயா நாங்கள் புண்ணிய சேஷத்தை அங்கே போகிறோம், அதாவது கங்கை, கா காவேரி, கோதாவரி இந்த மாதிரி புண்ணிய நதிகளுக்கும் புண்ணிய கோயில்களுக்கும் போக போகிறோம், எங்களுடைய பாவங்களெல்லாம் தொலைச்சிட்டு வர போகிறோம், எங்கள் கர்மாக்களை குறைச்சிட்டு வர போகிறோம், நீங்கள் எங்கள் கூட வந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லுவாங்க. இதை கேட்டு இவர் சிரிப்பார். சிரிச்சுட்டு, சரி நான் என்னால் வர முடியாது, நான் ஒரு பொருள் கொடுத்து அனுப்புகிறேன், அதை மட்டும் நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு எல்லா கோயிலுக்கும் போங்க, எல்லா நதியிலும் முக்கிட்டு எடுத்துன்னு வாங்கன்னுவாங்க. சரிங்கய்யா நீங்கள் கொடுங்கய்யான்னு சொன்னோன்னே இவர் நேராக உள்ளே போவார். ஒரு பெரிய பாவக்காவை எடுத்துன்னு வருவார். பாவக்காவை கையில் கொடுத்துருவார். இந்த பத்து பேர்கிட்ட இந்த பத்து பேர் இந்த ஆளுங்க ஒரு பாவக்காய் கொடுத்துட்டு இந்த பாவக்காய் எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் எல்லாத்தையும் எங்கெங்கே போகிறீங்களோ எல்லா கோயிலுக்கும் உள்ளே போய் வச்சுருங்க, எல்லா புண்ணிய நதிகள்லையும் போய் வச்சுட்டு வாங்க, நான் உங்களுக்காகவும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன், இவங்களோட பயணம் நல்லபடியாக இருக்கணும்னு சொல்லி அனுப்பி விட்றாரு. இவங்களும் எல்லாரும் போவாங்க, கோயில் போவாங்க, புண்ணிய நதிகளில் நீராடுவாங்க, புண்ணிய கோயில்களுக்கு போய் அவர் தரிசனம் கடவுளை தரிசனம்லாம் பண்ணிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினஞ்சு நாள் நல்ல பயணம். இந்தியாவில் இருக்கிற எல்லா கோயில்களுக்கும் போயிட்டு நேராக வருவாங்க, ஊருக்கு வந்துடுவாங்க. வந்து இவரை பார்க்க வருவாங்க, அந்த மகானை பார்க்க வருவாங்க. மகானை பார்த்தோன்னா சந்தோஷம், ஐயா எங்களுடைய பயணம் நல்லபடியாக இருந்தது, எங்களுடைய பாவங்கள்லாம் குறைஞ்சிட்டு இருக்கும், ஏன்னா நாங்கள் புண்ணிய நதிகளில் நீராடி இருக்கிறோம், புண்ணிய கோயில்களுக்கு போயிருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம் ஐயான்னு சொல்லி, ஐயா நீங்கள் கொடுத்த அந்த பாவக்காவும் நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்தோன்னே அதை வாங்கி பார்ப்பார். அந்த பாவக்காவை பார்த்துட்டு, இருங்க இருங்க, இப்போ புண்ணிய நதிக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டீங்களே, இப்போ இந்த பாவக்காவோட குணம் மாறி இருக்கணும் கண்டிப்பாக, ஏன்னா இதோட குணம் எப்படி கசப்பு தானே, இப்போ நம்ம புண்ணிய நதிகளுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டோம், இப்போ இந்த பாவக்காய் அது குணத்தை மாற்றி இருக்கான்னு பார்த்துக்கலாம் சொல்லி எல்லாருக்கும் ஒரு துண்டு கட் பண்ணி நாங்கள் சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கன்னொன்னே வாயில் வைப்பாங்க. பாவக்காய் அவ்வளவு கசப்பு, உடனே துப்பிடுவாங்க. இந்த மகான் சிரிப்பார், என்னையா துப்பிட்டீங்க, புண்ணிய நதிக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கு, இது இன்னும் அது குணத்தை மாறாமையா இருக்குது, ஏன் கீழே துப்பிட்டீங்கன்னு கேட்பார். ஐயா பாவக்காய் ஒரே கசப்பாக இருக்குன்னுவார். அப்போ அவர் சிரிச்சினே சொல்லார், நீங்கள் புண்ணிய நதிக்கு போய் குளிக்கலாம், புண்ணிய சேஷங்களுக்கு போகலாம், புண்ணிய கோயில்களுக்கு போகலாம், ஆனால் இங்கெல்லாம் போகிறதுனால உங்கள் பாவங்கள் குறையுமா, உங்கள் கர்மாக்கள் குறையுமானா கண்டிப்பாக குறையாது. உங்களுடைய நல்ல எண்ணங்கள் தான் உங்களை காப்பாற்றும், நல்ல மனசு தான் காப்பாற்றும், உங்களுடைய செயல் தான் உங்களை காப்பாற்றும், உங்களுடைய கர்மா வீரியத்தை குறைக்கும். அதை விட்டுட்டு நான் பாவத்தை என் பாவத்தை போக்குறேன், கங்கையிலும் காவேரியிலும் மூழ்கி இருந்தால் உங்கள் பாவங்கள் குறையினா சத்தியமாக குறையாது. நீங்கள் மற்றவர்களுக்கு எந்த ஒரு தீங்கும் செய்யாமல் மற்றவர்கள் மேல் அன்பாக இருக்கணும், மற்றவர்கள் மேல் ஒரு உண்மையான பாசமாக இருக்கணும், மற்றவர்கள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை செஞ்சு பார்த்தா தான் உங்கள் பாவங்கள் குறையுமே தவிர மற்றபடி இது எல்லாம் வெறும் சடங்காகத்தான் இருக்கும். இந்த சடங்குகளால் உங்களுக்கு எந்தவித பயனும் இருக்காது. நீங்கள் இப்போ பத்து பதினஞ்சு பேர் போயிட்டு வந்தீங்களா, உங்களுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்ளுங்கள், உங்கள் தூய்மையான எண்ணத்தை கொண்டு வாருங்கள். கடவுளோட ஆசீர்வாதம் அப்போ தான் உங்களுக்கு கிடைக்குமே தவிர மற்றபடி இது எல்லாம் ஒரு டூர் மாதிரி தானே தவிர உங்கள் பாவங்களை சிறிதும் குறைக்காது என்று அந்த மகான் சொல்வார். இந்த கதை தான் சார் அந்த மூணு பேர்களுக்கும். நான் மூணு பேர்ன்ற என் என் காதில் கேட்டதுனால அந்த மூணு பேர்களுக்கு, மற்ற உங்களுக்கும் இதுதான் ஒரு பாடமாக இருக்கும். நம்மளுடைய எண்ணங்கள் தான், நம்மளுடைய செயல்கள் தான் நம்மளுடைய பாவங்களை குறைக்கும். மற்றபடி இந்த மாதிரி பாபாவை கும்பிட்றதுனால நம்ம பாவம் குறையினா கண்டிப்பாக குறையாது, பாவம் குறையவே குறையாது. பாபாவும் இல்லை எந்த கடவுளையும் நீங்கள் இப்படி கும்பிட்டா உங்களுடைய பாவங்கள் குறையவே குறையாது. ஒரே விஷயம், நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கும், நம்முடைய செயல் தூய்மையாக இருக்கும். நாம் மற்றவர்கள் கெடுதல் நினைக்கக்கூடாது.
இப்படி நம்மளுடைய எண்ணங்களை மாற்றிக்கொண்டு நாம் கோயிலுக்கு போனால் அதுக்கான மரியாதையும் அதுக்கான பலனுமே கிடைக்குமே தவிர, மற்றபடி நீங்கள் விழுந்து விழுந்து கும்பிட்டாலும் சரி, பிறண்டு பிறண்டு உருண்டாலும் சரி, உங்களுடைய பாவக்கணக்கு தீராது. ஏன்னா மற்றவர்களுடைய மனம் கலங்காமல் உங்கள் வாழ்க்கையை வாழணும். மற்றவர்கள் அந்த கண்ணீர் வரக்கூடாது உங்களால். அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை சுபிட்சமாக இருந்தால்தான் அவர்களுடைய வாழ்க்கை சுபிட்சமாக இருக்கும். இப்படி தன்னுடைய பாவங்கள் குறைப்பதற்கான ஒரு வழியை தவிர மற்றபடி போலிக்காகவும் ஆடம்பரத்துக்காகவும் எந்த கடவுளை கும்பிட்டாலும் கடவுள் உங்களை காப்பாற்ற மாட்டார் சார். அதை மட்டும் இப்போதைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியும், பின்னால் அதனால் பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சூழ்நிலையை கடவுள் உருவாக்குவார். எனவே நீங்கள் எல்லாரும் மனதால் மாறுங்கள், உள்ளத்தில் தூய்மையை கொண்டு வாருங்கள், உள்ளத்தில் நல்ல செயலை கொண்டு வாருங்கள், நல்ல நல்ல விஷயங்கள் மனசில் கொண்டு வாங்க, கெட்ட எண்ணங்களை வெளியே அனுப்பிடுங்க. அப்போ தான் உங்கள் வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்கும். இதுதான் நான் அவங்களுக்கு சொன்ன கதை. இது அவங்களுக்கான சொன்ன கதையில் பாபா உங்களுக்கு சொல்ல வச்ச மிகப்பெரிய அற்புதமான கதை. இன்றைக்கி வியாழக்கிழமை நம்மளுடைய ஸ்ரீ துவாரகமாய ஆலயத்தில் மிக சிறப்பான கூட்டு பிரார்த்தனை நடைபெறும். இந்த பிரார்த்தனையில் உங்கள் பிரார்த்தனைகளை அனுப்பி வைங்க. நாங்கள் எல்லாரும் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுறோம் சாய்ராம். அதே போல் நம்ம துவாரகமாய ஆலயத்திலையும் சென்னையில் இருக்கிற பிரார்த்தனை மையத்திலும் நடக்கிற அன்னதானத்துக்கு நான் ஏதாவது உதவி செய்யணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கீழே வர ஜிபே நம்பரில் உங்களால் முடிஞ்சது ஏதாவது ஒன்று அந்த அன்னதானத்தில் உங்கள் பங்களிப்பு இருக்கலாம். ஏன்னா இது பாபா இந்த அன்னதானத்தை நடத்துகிறார். இங்கே அன்னதானம் போடுபவரும் பாபா, அதை வாங்கி சாப்பிட்றதும் பாபா. உங்களுடைய சிறப்பான பங்களிப்பால் சிறப்பாக நம்மளுடைய அன்னதானம் நடைபெற்று கொண்டிருக்கிறது என்பதை தரம் தாழ் சிரம் தாழ்ந்து நான் உங்கள்கிட்ட சொல்லிக்கிறேன். அப்பாவோட ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன் சாய்ராம். ஓம் சாய்.